மக்களே, இந்த வீடியோ வந்து ரொம்ப ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்லாம் இருக்குது. இது வந்து வானூர் வட்டம் பூத்துறை என்ற கிராமத்தில் வந்து 1008 சிவலிங்கத்தை வச்சு இங்கே வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. சிவன் கோயிலும் இருக்குது. இது உள்ளே வந்து வராகி அம்மன் தாய் இருக்காங்க, வனத்தாயி. இந்த கோவிலோட வரலாறு சிறப்பு வந்து இப்போ எங்கள் அக்கா சொல்லுவாங்க, கேளுங்க. நடுவில் நடுவில் அவங்க பேசுவாங்க, அடுத்தது நான் பேசுவேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கேளுங்க.
பாட்டி சொன்னதான் சொல்லுவாங்க.
என்ன சொன்னாங்க பாட்டி?
இந்த இடத்துல வந்து சிவா அவங்க ஏதோ ஒரு வேலை தோண்டும் போது லிங்கம் கிடச்சிது.
ம்
அவங்க அப்பா அதை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்
இந்த இடத்துல கோயில் கட்ட சொல்லி அவர் கனவுல வந்து சொன்னாங்க.
ம்
அதுலேருந்து பூஜை பண்ணினே இருக்கிறாங்க. இதில் 1008 லிங்கம் எங்கள் இமயமலையிலேருந்து லிங்கம்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருக்குறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம்.
ஆனால் அந்த இடத்துல தோண்டும் போது லிங்கம் இருந்தது.
இப்போ ஒரு லிங்கம் கிடச்சிது, பான லிங்கம்னு கிடச்சிது. போர் தண்ணியே கிடையாது, தண்ணி வசதி இல்லை.
ம்.
அதுக்காக போர் நோண்டதாக நோண்டினாங்க, அதில் ஒரு லிங்கம் கிடச்சிருது.
பானலிங்கம்.
ஆமாம், இங்கே வந்து பாம்பு தான் பாதுகாப்பு, நாகங்கள் தான் இந்த சுற்றி பாதுகாப்பு.
மேலே என்ன வெள்ளை, என்னது வெள்ளை வெள்ளைப்பா வெள்ளை நாகம்
வெள்ளை நாகம் எல்லாம் சுற்றி வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும்.
உத்தரத்தில் தொங்கிட்டு இருந்ததுன்னு சொன்னேன்.
நீ வேறு ஏதாவது
இல்லை, அஞ்சு தலை நாகம் தானே இங்கே இருக்குன்னு.
இந்த இடத்துக்கு அவங்க தான் பாதுகாப்பு.
ம்.
சாயந்தரம் ஆனால் இந்த கோயிலுக்கு வர முடியாது. பொழுது போனால் 4 5 மணியோடு வந்துட்டு போயிடணும்.
அஞ்சு தலை நாகம் இருக்குன்னு தானே சொன்னான்.
அதுக்கப்புறம் அவங்களோட நடமாட்டம் தான் இருக்கும்.
ம். இல்லை, அந்த நிலத்துக்காரங்க வழியை சாத்திட்டாங்கன்ட்டு வெள்ளை நாகம் வந்து வெள்ளை
போவே இல்லை. டெய்லியும் வந்துட்டு வந்துட்டு போவோம். அந்த அம்மா மேலே வந்து இருந்துட்டு போவோம். அவங்க வழியை அடைச்சிட்டாங்கன்ட்டு போகாமல் அங்கேயே தொங்கி நின்று இருந்தது.
உத்தரத்துல வெள்ளையில் நாகம் இருக்குது.
உத்தரத்துலேயே தொங்கி நின்று வரும். அமாவாசை வரும்.
நீ பார்த்தியா?
பாம்பு பார்த்தனே, இப்போ ஃபோட்டோவில் இதில் வீடியோவில் பார்த்தனே.
ம்.
அந்த அம்மா மேலே தொங்கின்னு இருக்குதே.
ம். ஃபோட்டோவை வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. வெள்ளை நாகம்.
நான் போன தடவை ஒரு 40 கிலோ அரிசி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனேன். இங்கெல்லாம் பைரவர் இருக்கிறாரு. பைரவருக்கு சமைச்சு போட, அந்த அம்மாவுக்கு பொங்கல் வைக்க வசதி இல்லை.
ம்.
இந்த கோயிலில் வச்சுக்கிறவருக்கு வசதி இல்லை சரியாக பராமரிக்கிறதுக்கு. ஏதோ இப்போ கோயில் கட்டுறது ஏதோ கேஸ் நடக்குது போல இருக்குது. தண்ணி கிடைக்க மாட்டேங்குது போல இருக்குது.
இந்த இந்த இடம் வந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம், வானூர் தாலுக்கா, பூத்துறை கிராமம். பூத்துறை கிராமத்தில்
ஆனால் இதுக்கு நிறையா சிங்கப்பூர்லேருந்து தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறையா கொடுக்குறாங்க.
கோவில் பேர் என்ன? பூத்துறை.
1008 லிங்கம். அங்கே கோயில் பேர் இல்லை, வெளியில் இல்லை. அங்கே போனால் தெரியும்.
போர்டுலாம் எதுவும் கிடையாது. வந்து இந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதோட வரலாறுலாம் வந்து எங்கள் அக்கா சொல்லுவாங்க. தென் கைலாயநாதர் 1008 சிவலிங்கம் பூத்துறை அப்படின்னு தான் இந்த கோயிலோட பேர் இருக்குது. நடுவில் நடுவில் எங்கள் அக்கா பேசுவாங்க. எனக்கு தெரியாதெல்லாம் அவங்க தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்லாம் வந்து. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
இப்போ இங்கே உள்ளே போனோடனே வந்து ரைட் சைடில் வந்து ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன்கிட்ட தான் வந்து அஞ்சு தலை நாகம், வெள்ளை நாகம் வந்து டெய்லியும் வந்து அந்த கோயிலுக்கு வந்து மேலே அம்மன் தலைக்கு மேலே வந்து அழகாக வந்து தொங்கிட்டு படுத்துட்டு இருக்குமா. அந்த கோவிலுக்கு வந்து வர வழியில் பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து முள்ளை எடுத்து போட்டு வழியை அடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு, அந்த நாகம் வந்து வந்து போகிற வழியை அடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து சாமி தலையை விட்டு இறங்கவே இல்லையா, அங்கேயே மேலே தொங்கிட்டு இருந்ததுன்னு சொல்லி அதை ஃபோட்டோவாக வீடியோவாலாம் எடுத்து போட்டுருந்தாங்க. இதுதான் அந்த அம்மன். இது வந்து இந்த பூத்துறைன்ற ஊரில் வந்து இருக்குது. இங்கே வந்து மகா சிவராத்திரிக்கு வந்து ரொம்ப விசேஷமாக வந்து நிறைய இந்த நான்கு கால பூஜையெல்லாம் நல்லா செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இந்த கோயில் வந்து பெருசாக வந்து பெரிய அளவில் வந்து பண்ணுறதுக்காக வந்து நம்மளால் முடிஞ்சது வந்து பணமோ அப்படி இல்லைன்னா இந்த ஆலய திருப்பணிக்கு வந்து நன்கொடை அப்படி இல்லை பொருளாவோ வாங்கி தரலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேனரும் அந்த ஜிபே நம்பரும் அங்கே போட்டு வச்சுருக்காங்க. இது உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி கோவில் உள்ள வந்து இந்த புத்து, அதுக்கப்புறம் வந்து அந்த வெண் நாகம் மாரியே வந்து அந்த பாருங்கள் நாகம் மாரி அழகாக வந்து படம் எடுத்துருக்க மாரி இருக்குது. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். எங்கள் அக்கா வந்து இந்த கோயிலை பற்றி பேசுகிறதுக்கே வந்து பயப்படுறாங்க. ஏன்னா வந்து சுற்றி அங்கே வந்து நாகம் நடமாட்டம்லாம் இருக்கும், நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்கும், காதில் கேட்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயந்த மாதிரி தான் பேசுவாங்க. இந்த இடத்துல வந்து 1008 சிவலிங்கம் இருக்குது. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்த ஒரு பலன் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தென் கைலாயநாதர் அங்கே இருந்த கூட சிவலிங்கம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயிலில் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தண்ணி கஷ்டன்றதுனால வந்து லாஸ்ட்டாக வந்து போர் போட்டப்போ வந்து அதில் ஒரு சிவலிங்கம் கிடச்சிதான் பானலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிட்டு வராங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வரும், அதை கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் அக்கா வந்து போன முறை வந்தப்போ வந்து இங்கே ஒரு 40 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இங்கே வந்து பைரவர்லாம் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சமைச்சு வந்து சாப்பாடு போடுறதுக்கு வந்து அந்த கோயில் வச்சுருக்கிறவருக்கு வந்து அவ்வளோ வசதி இல்லை அப்படின்றனால இந்தமாரி கோயிலுக்கு வரவங்க வந்து நம்மளால் முடிஞ்ச ஏதாச்சும் வந்து நன்கொடை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இந்த தடவை நான் வந்து எங்கள் அக்கா கூட வந்தேன். வந்து சாமிகிட்ட வந்து நல்லா மனசார வேண்டிக்கினேன்.
தொட்டு
இது உள்ளே வந்து வராகி அம்மன் தாய் இருக்கிறாங்க, வனத்தாய் வராகி அம்மன். அடுத்ததாக அவங்க வருவாங்க பாருங்கள்.
பிரதிஷ்டை பண்ணி அவ்வளோதான்.
இங்கேயா?
இதை தான் முதல்ல பூஜை பண்ணாங்க.
ஆ ஆ தானா கிடச்சிதா?
இது அதுக்கப்புறம் தான் செஞ்சாங்க. சுயம்புவாக வந்தது. கைலாயநாதர் புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ.
இந்த திருத்தலத்தில் வந்து சுயம்புவாய் வந்து தானாகவே வந்து உருவாக்கப்பட்ட சிவலிங்கம் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக உள்ளே வந்து வராகி தாய் இருக்கிறாங்க, வனத்தாய். இவங்க வந்து ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான வந்து சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வனத்தில் இருக்கவங்களுக்கே வந்து ஒரு அதீத சக்தி இருக்கும் அவங்களுக்கு வந்து அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. இந்த சாமிகிட்ட வந்து மனசார வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வராகி மந்திரம் சொல்லிவிட்டு எங்கள் அக்கா வந்து வராகி தாயோட காலை பிடிச்சி வந்து மந்திரம் சொல்லி வேண்டிகிட்டு இருந்தாங்க. இதை வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட போட்டு இருப்பேன், வனத்தாய் வராகி அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, பக்கத்து ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து முடிஞ்சால் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு இந்த வராகி தாயை வேண்டிட்டு போங்க. நீங்கள் நினச்சது நினைக்க வேண்டிய காரியம் எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து நான் வந்து இந்த ஷார்ட் வீடியோவை எடுத்து போடும்போது இதை பார்த்துட்டு என்னை இந்த வீடியோவே வந்து 1.3 மில்லியன், அதாவது வந்து 13 லட்சம் பேர் மேலே பார்த்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து திரைப்பட நடிகை நளினி மேடம் அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ யாரோ எடுத்து ஷேர் பண்ணாங்க, ஃபார்வர்ட் பண்ணாங்க. அதனால் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து நான் இந்த கோயிலில் வந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு எல்லா சிவன் கோயிலுக்கும் போன பாக்கியம் புண்ணியம் வந்து எனக்கு இது கிடைச்சிது. இங்கே வந்து 1008 சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருந்தாங்க. அது வந்து இந்த வீடியோ வந்து நான் தான் எடுத்து வந்து ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். அதை போட்டுட்டு அந்த ஷார்ட்ஸ் தான் வந்து யாரோ மேடம்க்கு வந்து அனுப்பியிருக்காங்க, நளினி மேடம்க்கு. அவங்க வந்து அவங்க ஆலய திருப்பணி குழுன்னு சொல்லிட்டு ஒரு டீமாக இருக்காங்க போல். அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு அவங்களால முடிஞ்சதை டொனேஷன் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் பக்கத்தில் இருக்கவங்க முடிஞ்சால் வரவங்க எல்லாருமே வந்து நேராக வந்து ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு 1008 சிவலிங்கம் இருக்காங்க. ஓம் நம சிவாய சிவாய நமன்னு சொல்லிவிட்டு நம்ம 1008 சிவலிங்கத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு உள்ளே வந்து வனத்தாயி வராகி அம்மன் இருக்காங்க, அவங்களையும் வேண்டிட்டு போங்க. நீங்கள் நினச்ச காரியம் வந்து உங்களுக்கு வந்து கை கூடும், எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக நடக்கும்.
திருவண்ணாமலையில் இருக்கும்ல இந்த 8 லிங்கம்.
நான் வந்து அப்படியே ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் சொல்லிட்டு மூல மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்படியே எல்லா லிங்கத்தையும் வந்து பார்த்துட்டு வந்திருந்தேன்.
நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய
எங்கள் அக்கா வந்து ஒரு இடத்துல உட்காந்து சிவாய நம்ம அந்த சிவபுராணம் பாடிட்டு இருந்தாங்க.
அவங்க பாடி முடிக்கிற வரைக்கும் நான் அப்படியே கோயிலெல்லாம் சுற்றி வந்து எல்லா லிங்கத்தையும் பார்த்துட்டு எல்லாரையும் அப்படியே வணங்கிட்டு வந்தேன்.
நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய அக்னிலிங்கம்.
இங்கே வந்து குபேரலிங்கம், சூரியலிங்கம், நிருதிலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமான லிங்கம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர். நம்ம வந்து எல்லா நாள்லேயும் வந்து எல்லா சாமியும் போய் நம்மளால் நேராக ஒரு சில கோயிலெலாம் போக முடியாது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எங்கெல்லாம் போகணும்னு நினச்சிங்களோ அந்த கோயிலில் இருக்க அத்தனை லிங்கமும் இங்கே சிவலிங்கம் வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்து உங்களோட பூர்வ ஜென்மம், உங்கள் புண்ணியம், உங்களோட இது எல்லாமே வந்து இங்கே வந்து சரியாகும்னு நான் நினைக்கிறேன். நம்மளால் வந்து இங்கெல்லாம் போகணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த சாமியை வழிபடணும் அப்படின்னு நினைப்போம் சிவன் கோயிலுக்கு. ஆனால் வந்து ஒரு சில கோயிலுக்கு தான் நம்மளால் போக முடியும், சில இடத்துக்கு போக முடியாது. அப்படி இருக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து நீங்கள் எங்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அதை வந்து இங்கேயே பார்க்கலாம். எங்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஃபேமிலி வந்து அப்படியே ஒவ்வொரு கோயிலை பற்றி அதோட ஸ்தல வரலாறு அப்படியெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தாங்க. குபேரலிங்கம் நிறைய வந்து இந்த வைணவர் அப்படி என்னென்னவோ இருந்தது. ஃபுல்லாக நான் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. லைவாக கூட போட்டிருந்தேன் நம்ம சேனலில். இது 1008 சிவலிங்கம் பூத்துறை கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், பாருங்கள். இதை வந்து இப்போ வந்து நான் லாங் வீடியோவை எடுத்து போடுறேன். லாங் வீடியோவை எடுத்து வச்சுருந்தேன். சரி அப்புறம் பொறுமையாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அதுக்கு எனக்கு இப்போ தான் நேரம் கிடச்சிது. கண்டிப்பாக வந்து முடிஞ்சவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. இந்த இடத்த வந்து மிதித்தாலே வந்து ஒரு புண்ணியம்தான் நமக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து இந்த கோயில் இந்த மண்ணை மிதித்த உடனே நமக்கு வந்து ஒரு விதமான அமைதி, மன நிறைவு, மன அமைதி உண்டாகும். ரொம்ப சாந்தமாக இருக்கும். இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால நம்மளோட மன உளைச்சல், மன நிம்மதி குழப்பம் உள்ளவங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து வேண்டிட்டு போங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும் கண்டிப்பாக. வராகி தாய் இருக்கிறாங்க. வராகி தாய் வந்து நீங்கள் வந்து கேட்ட வரத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன உங்கள் மனசில் குறையோ என்ன கஷ்டமோ அதை வந்து சொல்லி வேண்டிட்டு போங்க. இந்த கோயிலுக்கு வரத்துக்கு வந்து பஸ் ரூட்லாம் நமக்கு தெரியல. நாங்கள் வந்ததே வந்து காரில் தான் வந்தோம். அதான் வானூர் வட்டம். இது வந்து பாண்டிச்சேரி பக்கத்து.